Hi friends, welcome back to Tejus. எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் துர்கா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ பார்த்துருக்கிறது வந்து ஒரு ஷாப்பு, லேஸ் ஷாப்பில் தான் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இது வந்து நம்ம ஆல்ரெடியே ஸ்டிச் பண்ணியிருக்கிற ரெண்டு ப்ளவுஸ்க்கு வந்து நமக்கு பின்னாடி கட்டுற லட்கனும், அப்புறமா வந்து கொஞ்சம் ஒரு ஸ்கர்ட்டை வந்து கொஞ்சம் லென்த் எக்ஸ்டென்ஷன் பண்ணுறதுக்கு இதில் ஒரு லேஸும் ஒரு 5 இன்ச்சு லேஸும் தேவையானது. பட் 5 இன்ச்சு லென்த்தில் லேஸ் வந்து எனக்கு கிடைக்கவே இல்லை. இந்த மாதிரி டிசைனர் லட்கன்ஸ்லாம் தேவையாக இருந்தது. ஸோ இது வந்து நமக்கு 130, 150லேருந்து ஒரு 200, 250 எல்லா ரேஞ்சிலையுமே வந்து ரொம்ப பெருசு பெருசாக போனால் அந்த ரேஞ்சுக்கு தகுந்த மாதிரி வந்து நமக்கு வந்து கிடைக்கிது. நான் ஒரு மினிமம் ரேஞ்சில் வந்து ஷாப்பிங் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து பாருங்கள், இந்த லேசஸ் நீங்கள் பார்த்துருக்க லேசஸ் வந்து ஒரு ஸ்கர்ட்டுக்கு வந்து 5 இன்ச் லேஸ் கிடைக்க, 5 இன்ச் லென்த் லேஸ் கிடைக்காதால நான் ரெண்டு லேஸாக வாங்கி அட்டாச் பண்ணிக்க போகிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, ஒரு அம்பர்லா ஸ்கர்ட்டுக்கு வந்து ட்ரேப்பிங் வந்து மினிமலாக ட்ரேப்பிங் வச்சு எப்படி நம்மளே வந்து சைடு ஃபேப்ரிக் வச்சு ரெடி பண்ணுறது அப்படின்றது பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ட்ரேப்பிங் கவுன்லாம் வாங்க போனாக்கா ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும். ஸோ அந்த சைடு ட்ரேப்பிங் வந்து செப்ரேட்டாக வந்து ரெடி பண்ணி நம்ம வந்து ஒரு லாங் 720 டிகிரி ஃப்ளேயர் உள்ள ஸ்கர்ட்டுக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அது எப்படி கட் பண்ணுறதுன்னு அப்படியே டெய்லர் கட் பண்ணும்போது உங்களுக்கு அப்படியே காமிக்கிறேன் பாருங்கள். இது ஒரு 2 மீட்டர் கிளாத்தை வந்து அப்படியே 2 ஃபோல்டாக பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம வேஸ்ட்டில் வந்து ஒரு 15 இன்ச்சஸ் லென்த்து மார்க் பண்ணிவிட்டு அதை அப்படியே வந்து அங்கேருந்து இந்த மாதிரி சின்னதாக வந்து அப்படியே நம்ம மார்க் பண்ணிக்கணும். இது ஆல்ரெடி கட் ஆன கிளாத்து. ஸ்கர்ட்டுக்கு வந்து ஒரு 8 மீட்டர் நம்ம எடுத்தது. 8 மீட்டரில் 2 மீட்டர் இதுக்கு தனியாக கட் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு இந்த ட்ரேப்பிங் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி லுக் வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுக்கும்போது நல்லா தெரியும். ஸோ இது மேலேயே வந்து நம்ம ப்ளவுஸோட பேட்சை வந்து எப்படி ரெடி பண்ணி ஃபிக்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்க போகிறோம். இது வந்து கீழே வந்து உங்களுக்கு கட் பண்ண பிறகு அது வந்து ரா பீஸாக இருக்கும், த்ரெட்டு வர மாதிரி ப்ளேஸாக இருக்கும். அதை வந்து நம்ம மடித்து தைச்சிட்டு அது மேலே வந்து நம்ம பார்டரை வந்து கொடுக்க போகிறோம், அவ்வளோதான். ஸோ பாருங்கள், இது அப்படியே வந்து அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க வந்து எப்படி கட் பண்ணணும் அப்படின்றது. ஸோ கேமராவில் எனக்கு இவ்வளோ தான் வந்து கவர் பண்ண முடியுது. இப்போ இந்த பக்கம் ஃபோல்டிங் பக்கம் வந்து வேஸ்ட்டு சைடு கட்டணும். ஸோ இந்த ஃபோனில் பார்க்குறீங்க பாருங்கள், இந்த மாதிரி மாடல் தான் வரும். இந்த பிக்சர் வந்து உங்களுக்கு மெயினாக வந்து போட்டு விட்றேன். ஸோ எல்லாம் ஃபைனலாக பார்க்கும்போது அந்த ட்ரேப்பிங் அதுலேயே பண்ண மாதிரி இருக்கும். நிறைய பாருங்கள், இப்படி கட் பண்ணால் ஒரு வி ஷேப்பில் வரும். எல்லாருக்கும் வந்து ட்ரேப்பிங் கவுன் போகணுன்னு ஆசையாக இருக்கும். பட் ட்ரேப்பிங் கவுன் வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவ். ஸோ இந்த மாதிரி ரெடி பண்ணி நம்ம போட்டுக்கும்போது ஸோ ட்ரேப்பிங் மாதிரியே இருக்கும். ஸோ அம்மா வந்து கட்டி காமிக்கிறாங்க அது எந்த இடத்துல வரும் அப்படின்ட்டு. ஸோ இன்னும் இது வந்து ஃபினிஷிங் ஆகாததால் உங்களுக்கு சிம்பிளாக தெரியும். இது ஃபினிஷிங் பண்ணிட்டோனாக்கா வந்து ஒரு நல்லா தெரியும் பாருங்கள். இது வந்து ஒரு நல்ல ஜார்ஜெட்டு, ஷிஃபான் இந்த மாதிரி ஃபேப்ரிக்கில் நீங்கள் பண்ணிக்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவே வந்து பிரிண்டடு அந்த மாதிரி எது வேணாலும் இந்த மாதிரி ஃப்ளோயி கிளாத்தில் பண்ணி நம்ம எப்படி துப்பட்டா எப்படி எந்த ஃபேப்ரிக்கில் வருது அந்த மாதிரி ஃபேப்ரிக்காக வந்து யூஸ் பண்ணிக்கணும். காட்டன்லனாக்கா வந்து நமக்கு அந்த ரிங்கிள்ஸ்லாம் நல்லா தெரியாது. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நம்ம பாருங்கள், இந்த மாதிரி பேட்ச் மாதிரி ஒரு 3 இன்ச்சஸ்க்கு வந்து விருத்தம், லென்த்து வந்து நமக்கு எவ்வளோ லென்த்து வேணுமோ அத்தனை பீஸ் வந்து கட் பண்ணி வச்சுக்கணும். அதை வந்து நான் லென்த் மெஷர்மெண்ட் பண்ணல, ஒரு 4-5 பீஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது எல்லாம் செக் எவ்வளோ லென்த்து வேணும் அப்படியே ஜஸ்ட்டு ஓரலாக செக் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுட்டேன். ஸோ அதனால் நான் அது பண்ணல. லென்த்து மாத்திரம் 3 இன்ச்சஸ் இருக்குது பாருங்கள் இந்த விர்த்து சைடு. அதை வந்து ஒரு ஹாஃப் இன்ச் ஹாஃப் இன்ச் போனால் 2.5 இன்ச்சஸ் பேட்ச் போட்டால் போதும். ரொம்ப பெருசாக போட்டாலும் லுக் வந்து நல்லா இருக்காது. ஸோ இதெல்லாம் வந்து ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு நம்ம வந்து அந்த கிளாத்தில் வந்து அட்டாச் பண்ணிட வேண்டியதுதான். அந்த சைட் ரேப்பிங் கிளாத் வந்து ரொம்ப பார்க்கவே வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து ஸ்டிச் பண்ண மாதிரியே இருக்கும். நீங்கள் ஃபைனல் லுக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்க, இது ஆன பிறகு கீழே வந்து நம்ம இப்போ வந்து மடித்து தைக்கணும். நீங்கள் பார்க்குறீங்களா, அப்படியே மேலே வச்சு இப்படி காமிக்க கீழே வந்து அந்த பிசுறு ஃபுல்லாக நம்ம வந்து மடித்து தைச்சிட்டு ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிறது அந்த அட்டாச் பண்ணியிருக்கிற அந்த 2.5 இன்ச்சஸ் பார்டர் மாதிரி அது வந்து ப்ளவுஸ் பீஸ் தான் ஆக்சுவலி. இது ஃபைனல் லுக் வந்து லாஸ்ட்டாக காமிக்கிறேன். அதில் வந்து அந்த ப்ளவுஸோடு உங்களுக்கு காமிக்கும்போது அந்த ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த ப்ளவுஸ் பீஸை பேலன்ஸ் இருந்ததை நம்ம வந்து பேட்சாக போட்டுக்கோம். இல்லை உங்களுக்கு ஏதாவது லேசஸ் வேணும், ரொம்ப ஹெவியான லேசஸ்லாம் வேணும், எல்லாம் நம்ம க்ரியேட்டிவிட்டி தான். எது வேணாலும் எங்கே வேணாலும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். பட் வந்து மெத்தட் மாத்திரம் எப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டால் போதும். இப்போ பாருங்கள், அது வந்து கீழே வந்து சின்னதாக வந்து மடித்து தைக்கிறோம். அப்போ தான் அந்த மேலே வந்து அந்த பேட்ச் வச்சு தைக்கும்போது கீழே வந்து பிசுறுஸ்லாம் வந்து நமக்கு த்ரெட் த்ரெட்டாக வராது. பண்ணும்போதே ஒரு ஒன் ஷாட்லேயே வந்து நீட்டாக பண்ணிடணும். நம்ம வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனமாக நம்ம அது மேலேயே வச்சு அட்டாச் பண்ணலன்னு பண்ணிட்டா ரெடிமேட்லாம் உங்களுக்கு அப்படி தான் அட்டாச் பண்ணி தருவாங்க. பட் இது நம்ம கஸ்டமர் நம்மளை நம்பி வந்து வந்திருக்காங்க, அதனால் பர்ஃபெக்ஷனாக வந்து பண்ணணும். இப்போ இங்கே மார்க் பண்ணிக்கிறது வந்து அந்த சென்டர் we ஷேப்பில் வந்து நம்ம அங்கே ஒரு ஃப்ளிட்ஸ் கொடுக்கணும். அப்படியே வந்து நம்ம அட்டாச் பண்ணிட்டு போனால் அது ஏன்னா ஸ்ட்ரைட் பீஸ் பார்டருன்றதால அது வந்து கொஞ்சம் நீட்டாக வந்து உட்காராது. அந்த கார்னர் கிட்ட நம்ம ஒரு ஃப்ளீட்டு கொடுத்தோம்னாக்கா கரெக்டாக அந்த கோன் ஷேப் வந்து அந்த இடத்துல உட்காரும். ஸோ அவங்க கட்டிக்கும் போதும் அந்த இடத்துல வந்து ரொம்ப நல்லா நீட்டாக வரும். ஸோ ஸ்கர்ட்டில் வந்து இதுக்கு ஒரு லூப் மட்டும் மாத்திரம் எக்ஸ்ட்ராவாக கொடுக்குறோம். லூப்னால் ஒரு நாடா நம்ம எப்படி பண்ணுமோ டோரி, அதை வந்து ஒரு 2 இன்ச்சஸ்க்கு வந்து கொடுப்போம். அதுவும் போகும்போது காமிக்கிறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், இந்த பார்டர் தான் இது மேலே வச்சு அட்டாச் பண்ணிடணும். கீழேருந்து ஃபுல்லாக அட்டாச் பண்ணிட்டு அந்த நம்ம சென்டர் மார்க் பண்ண இடத்துல ஒரு ஃப்ளீட்ஸ் கொடுத்துட்டோம்னாக்கா அதுக்கப்புறம் மேலேயும் ஒரு ஸ்டிச் போட்டுட்டோம்னாக்கா அது ஃப்ளாட்டாக போய் அதில் போய் உக்காந்துரும். ஃபைனலாக வந்து ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. ஸோ இந்த கஸ்டமருக்கு வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபை இருந்துச்சு இது பண்ணி தரும்போது.
ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணலாம். நம்ம எந்த ட்ரெஸ்ஸுக்கு இப்போ இந்த மாதிரி வந்து பிளாசா பேண்ட்டு கூட நம்ம ஃப்ளோயி பலாசா கூட நம்ம இந்த மாதிரி ட்ரை பண்ணி நம்ம டிஃப்ரெண்ட் கிளாத் வந்து அதில் பண்ணி கட்டிக்கும் போது சைடில் ஒரு ட்ரேப்பிங் பண்ண மாதிரியே இருக்கும். ஸோ நம்ம பியூராக ட்ரேப்பிங் பண்ணி ஸ்டிச் பண்ணாக்கா ரொம்ப டைம் எடுக்கும். அந்த ஃப்ளீட்ஸ்லாம் வச்சு ட்ரேப்பிங் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரேப்பிங் வந்து ரொம்ப ஈஸியாகவே முடியும். பார்க்குறதுக்கு வந்து அதுலேயே ஸ்டிச் பண்ண மாதிரியே இருக்கும். ஸோ இதை அட்டாச் பண்ணும்போது வந்து கீழே வந்து கிராஸ் பீஸுன்றதால கொஞ்சம் பொறுமையாக தான் வந்து நம்ம இழுத்து வச்சுலாம் அட்டாச் பண்ணிடக்கூடாது. ஸ்டிச்சிங்லேயும் வந்து நம்ம பொறுமையாக வந்து பண்ணும்போது தான் அது நீட்டாக வந்து உட்காரும். நம்ம வந்து கீழ் கிளாத்தை வந்து ரொம்ப இழுத்துட்டிங்கன்னா ஸ்ட்ரெச் ஆகிட்டே இருக்கும். அதனால் ரொம்ப வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக விட்டுட்டு தான் இதை வந்து மேலே இருக்கிற பீஸை வந்து நம்ம கரெக்டாக வந்து அட்டாச் பண்ணிகிட்டே போகணும். அப்போ தான் வந்து அது ரொம்ப கரெக்டாக லுக் வரும். ஸோ மேலே பாருங்கள், மேலே வந்து கொஞ்சம் ரிங்கிள்ஸ் வர மாதிரி இருக்கும் மேலே ஸ்டிச் பண்ணும்போதும். ஸோ ஒரு வேளை எங்கேயாவது நமக்கு ரிங்கிள்ஸ் இருக்குது அப்படின்னா கூட லைட்டாக ஒரு சின்ன சின்ன ஃப்ளீட்ஸ் வந்து அங்கங்கே வச்சுக்கலாம். ஸோ அந்த எண்டு முடியும் போது கொஞ்சம் வந்து ஃபோல்டு கில்டு பண்ணி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி ஃபினிஷிங் வந்து நமக்கு பார்க்கும்போதே கரெக்டாக ஃபினிஷிங் வந்து எப்படி வரணும்னு தெரியும். அந்த மாதிரி பண்ணிக்கணும். இதுக்கெல்லாமே வந்து ஒரு ப்ரொசீஜர் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க முடியாது. நீட் ஃபினிஷிங் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணும்போதே ஒரு ஐடியாஸ் கிடைக்கும். அதே மாதிரி ஷார்ப் எண்டாக வந்து ஃபினிஷ் பண்ணுற மாதிரி இன்னும் ரிச்சாக வேணுன்னா கூட நம்ம இந்த எண்டில் கூட நம்ம லட்கன்லாம் கூட நம்ம ஆட் பண்ணிக்கிட்டு அந்த ஹேங் பண்ணும்போது இன்னும் வந்து ரிச்சாக தெரியும். ஸோ இதுவே வந்து ரொம்ப போதுமாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கஸ்டமர் வந்து அந்த இதுக்கு மேலே வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் நம்ம எண்டில் வந்து லட்கன்லாம் கொடுக்கல, நார்மல் ஃபினிஷிங் தான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த இடத்துல வந்து ஃபைனல் இடத்துல வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுறது வந்து கொஞ்சம் வந்து டைம் எடுக்கும். ஏன்னா வந்து கரெக்டான இடமா பார்த்து நம்ம ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணணும். பாருங்கள், இப்போ ஒன் பக்கம் ஸ்டிச் பண்ணிட்டேன். இப்போ வந்து நெக்ஸ்ட்டு வந்து அப்படியே வச்சு நம்ம அப்படியே நீட்டாக வந்து மடிச்சுட்டு அந்த எங்கே இருக்க கிளாத்து தெரியுதா பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் கிளாத்தெல்லாம் எப்படி இருக்குது, எந்த பொசிஷனில் இருக்குன்னு. அந்த கிளாத்துக்குள்ளே அப்படியே போகிற மாதிரி வச்சு நீட்டாக அப்படியே மடித்து மேலேயும் ஸ்டிச் பண்ணிட வேண்டியதான். ஸோ அப்போ நமக்கு பார்டர் ஃபுல்லாக வந்து ஃபிக்ஸ் ஆகிடும்.
ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மடித்து வச்சுட்டு நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்து ரொம்ப அர்ஜென்ட்டாக வந்து ஸ்டிச் பண்ணக்கூடாது. கம்ஃபர்டபுளாக கைக்கு வந்து மடித்து மடித்து வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம தள்ளணும். நம்ம வாங்கும்போதே வந்து இதில் வந்து மிரர்லாம் இருக்கான்னு பார்த்து வாங்கணும். இது வந்து அந்த பிளாஸ்டிக் இருக்கிற மிரர், பிளாஸ்டிக் மிரர் இருக்குது. அதனால் ஸ்டிச்சிங் பண்ணும்போது நமக்கு ஈஸி. நம்ம வாங்குகிற ஆர்வத்தில் வந்து ரொம்ப ஹெவியாக மிரர் இருக்க மாதிரிலாம் வாங்கிட்டோன்னாக்கா நம்ம வந்து கையிலேயே தான் எம்மிங் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஸோ நம்ம வாங்கும்போது ரொம்ப கவனமாக வந்து வாங்கணும். லேஸ் வாங்கினீங்கன்னா கூட லுக்காகவும் இருக்கணும். அதே டைமில் வந்து நமக்கு வந்து தைக்கிறதுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக அப்படி இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு வாங்கணும். ஸோ நமக்கு அது ரெண்டுமே இருந்துச்சுன்னா கரெக்டாகிடும். கீழே தைச்சதை விட மேலே வந்து ரொம்ப பொறுமையாக தைக்கணும். ஏன்னா வந்து கீழே ஒன் ஷாட் தைச்சிடலாம், மேலே வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து ஸ்ட்ரெச் ஆகிற மாதிரியே இருக்கும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் ரிங்கிள்ஸ் வர மாதிரி இருக்குது. ஸோ அந்த ரிங்கிள்ஸ்லாம் வந்து மேக்ஸிமம் அந்த சென்டர் கார்னரில் நம்ம இழுத்து வச்சிடுற மாதிரி வந்து பிளான் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி ஸ்டிச்சிங்லேயும் வந்து ரொம்ப இப்போ ஒர்க்கு இருக்குது, அவ்வளோ ஈஸி கிடையாது. ஸோ இப்போ மேலே அது பாருங்கள், அந்த கார்னர் செட்டில் வந்து நம்ம நல்லா எல்லாத்தையும் ரிங்கிள்ஸ்லாம் ஃபோல்டு பண்ணி வச்சுக்கணும். அந்த மேலே எக்ஸ்ட்ராவாக வர கிளாத்தெல்லாம் உள்ளே ஃபிக்ஸ் பண்ணி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிட வேண்டியதுதான். ஸ்டிச்சிங்க்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ அதனால் ஒன்றும் செய்ய முடியாது. நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமர்கிட்ட வந்து சார்ஜஸ் வந்து வாங்கிக்கணும். எவ்வளோ ஃபேப்ரிக்ஸ் இதுக்கான ஃபேப்ரிக் எல்லாமே வந்து கஸ்டமர் தான் கொடுத்தாங்க. ஸோ சார்ஜஸ் வந்து நம்ம ஸ்டிச்சிங் சார்ஜஸ்ஸு, டைமிங்கு, அதுக்கு தகுந்த மாதிரிலாம் ஃபுல் செட்டுக்கு நம்ம இவ்வளோன்ட்டு நம்ம வந்து சார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ இது ஃபுல் எண்டு முடிஞ்ச பிறகு உங்களுக்கு வந்து ஃபைனலாக வந்து ஆக்சுவலி நான் ஷார்ட்ஸில் வந்து போட்டது தான் அப்படியே உங்களுக்கு போட்டிருக்கேன். ஏன்னா நான் திருப்பி வந்து எடுக்க செப்பரேட்டாக மறந்துட்டேன். ஸோ ஷார்ட்ஸில் நம்ம ஆல்ரெடியே போட்டிருந்தோம், அதை அப்படியே உங்களுக்கு ஸ்க்ரீன் ரெக்கார்ட் போட்டு அங்கே அப்படியே போட்டிருக்கேன். ஃபைனலாக வந்து எப்படி வந்துச்சுன்ட்டு பாருங்கள். ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணியாச்சு. நான் ஸ்டிச் பண்ணதெல்லாம் காமிச்சா போர் அடிக்கும்னு ஃபுல்லாக முடிஞ்ச பிறகு பாருங்கள் எவ்வளோ நீட்டாக வந்திருக்குன்ட்டு.
இந்த மாதிரி அதான் கார்னரு. அது வந்து நம்ம கரெக்டாக நம்மளோட வேஸ்ட் கிட்ட வரும். இப்போ வந்து இந்த ஸ்கர்ட்டுக்கு வந்து லூப் வந்து தச்சிட்ருக்கோம். லூப் தைக்கிறது வந்து ரொம்ப ஈஸி தான். நம்ம நார்மலாக பாவாடை நாடாக சொல்லுவோம்ல, அதை வந்து டபுள் ஃபோல்டிங் பண்ணி அப்புறம் தேர்டு ஃபோல்டிங் பண்ணி ஒரு ஸ்டிச் பண்ணி பண்ணுவோம்ல, அதுதான் லூப்பு. அதை வந்து அப்படியே வந்து ரெண்டு சைடும் நம்ம ஹுக்ஸு எங்கே கட்டுறோமோ அது அந்த இடத்துல வந்து மேலே வந்து அந்த ஆப்போசிட் ஒன்று கட்ட வேண்டியதான். இது இப்போ ஸ்டிச் பண்ண வேண்டியதான். அப்போ தான் வந்து அந்த ட்ரேப்பிங் கிளாத்தை வந்து நம்ம உள்ளே விட்டு நம்ம வந்து ஒரு டை போட்டு அப்படியே ஹேங்கிங் பண்ண முடியும். இல்லைனா ஹோல்டு இல்லைனா நம்ம வேஸ்ட்லேருந்து திரும்பி திரும்பி வழுக்கி வழுக்கிட்டு வந்து விழற மாதிரி இருக்கும். அதுக்கு தான் இந்த கம்பல்சரி இந்த லூப் வந்து கொடுத்தே ஆகணும். கொடுக்கலாம் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்காது. பாருங்கள், இது கரெக்டாக உள்ளே வச்சு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி அப்படியே ஸ்டிச் பண்ணணும். பார்க்குறதுக்கு டிஃபிகல்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது, பட் ஒரு ரெண்டு வாட்டி பண்ணால் சரியாயிடும். பாருங்கள், இந்த மாதிரி லூப் வரணும். ரெண்டு லூப் வந்திருக்கா.
ஏ லைன் ட்ரெஸ்ஸு.
ஸோ இந்த
ஸோ நம்ம ஷாப்லேயே ரெடி பண்ணது. இதுக்கு வந்து ப்ளவுஸ் பாருங்கள், இந்த மாதிரி வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஃபுல்லாக இது மாதிரி வச்சுட்டு ஹேங்கிங் லேஸ் வச்சு பின்னாடி வந்து வி கட்டு. இப்படி நம்ம வந்து இதுக்கு எல்லோ கலர் நிறைய இருக்கிறதால எல்லோ கலர் மேட்ச் பண்ணி நம்ம வந்து லட்கன் கொடுத்துருக்கோம். ஸோ ரொம்ப சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அதுக்கப்புறம் இது வந்து நம்ம செப்ரேட்டாக இந்த பேட்டர்ன் வந்து நான் உங்களுக்கு திருப்பி பெரிய லாங் வீடியோஸில் போடுறேன். இந்த பேட்டர்ன் வந்து இது செப்ரேட்டாக நம்ம வந்து இதை அட்டாச் பண்ணி இது வந்து பண்ணியிருக்கோம். ஏன்னா வந்து இது ப்ளைன் ஏ லைன் தான் ஆக்சுவலி. இது வந்து சைடில் இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா தெரியணுன்ட்டு ஒரு சின்ன ட்ரேப்பிங் மாதிரி பண்ணி நம்ம முடிச்சிருக்கோம். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ஸ்கர்ட் வந்து உங்களுக்கு பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்ட்டு. இதுக்கு ஆல்மோஸ்ட் நம்ம வந்து ஒரு 5 மீட்டர் வந்து கிளாத் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த ஸ்கர்ட்டுக்கு மாத்திரமே வந்து 5 மீட்டர்லேருந்து 6 மீட்டர் வரைக்கும் கிளாத் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் இதுக்கு வந்து ஒரு 2 மீட்டர் வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் வந்து நம்மளை இந்த ப்ளவுஸை மேட்ச் பண்ணுன்றதால இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ ஓவரால் வந்து இப்படி தான் இருக்குது. இது உங்களுக்கு அப்படியே ஒரு வாலில் வந்து ஹேங் பண்ணி அப்படியே காமிச்சிருக்கேன். ஸோ அப்போ வந்து நல்லா தெரியும்ன்ட்டு. இதோட ப்ளவுஸ் வந்து இது பிரின்சஸ் கட் வித் வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கோம்.